இன்னைக்கு நம்ம பார்க்க போற செலிபிரிட்டி விஜய் டிவில ரொம்ப ஃபேமஸா டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்க மகாநதி சீரியலோட ஒன் ஆஃப் the ஹீரோவான குமரனை பத்தி தான். இவங்கள பத்தின ஃபுல் டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். குமரனோட உண்மையான பெயர் கமருதீன் பாஷா. இவரு செப்டம்பர் பதினாலாம் தேதி சென்னை ஆவடியில பிறக்கிறாரு. இவரோட பூர்வீகமே வந்து இங்க சென்னை தான். இவர் ஒரு முஸ்லீம். அது மட்டும் இல்லாம இவரு சின்ன வயசா இருக்கும் போதே வந்து இவங்க அப்பா இறந்துட்டாங்க. இவங்களுக்கு ஒரு அக்காவும் இருக்காங்க. ஸோ அம்மா வந்து பொதுவா முஸ்லீம்ல வந்து பெண்கள் அவ்வளவா வேலைக்கே போக மாட்டாங்க. இருந்தாலும் இவங்க அப்பா இல்லாத காரணத்தினால ரெண்டு பேரையுமே படிக்க வைக்கணும், அவங்க அக்காவையும் சரி இவரையும் சரி படிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க அம்மா ரொம்பவே கஷ்டப்பட்டு அவங்கனால என்ன முடியுமோ அதை பண்ணி ஃபுல்லா வந்து கஷ்டப்பட்டு உழைச்சு இவங்க ரெண்டு பேர்த்தையும் படிக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் குமரன் வந்து சென்ட் ஜோசப் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் ஆவடியில தான் படிக்கிறாரு. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அவரை வந்து மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல தான் அவங்க அம்மா படிக்க வைக்கிறாங்க. டூ தௌசண்ட் எயிட்லலாம் அவரை அந்த ஸ்கூல்ல தான் படிச்சிட்டு இருக்காரு. டூ தௌசண்ட் டென்ல தான் அவர் எஃபி பேஜே ஃபர்ஸ்ட் ஃபேஸ்புக் ஒரு அக்கௌண்ட் அப்படின்றது ஓபன் பண்றாரு. ஓபன் பண்ணி சின்ன சின்னதா அவர் பண்ற விஷயங்களை அவர் அந்த இதுல போடுறாரு. ரெண்டாயிரத்தி பதினாலு அவர் வந்து சவிதா இன்ஜினியரிங் காலேஜ்ல படிச்சதாக போட்டிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாலுல கிட்டத்தட்ட பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சே முடிச்சுட்டாரு. அதுக்கப்புறம் வந்து வேலை வந்து நம்ம எப்படியாவது தேடி ஆகணும், ஏன்னா நம்ம படிச்சது கம்ப்யூட்டர் சயின்ஸ், அது மட்டும் இல்லாம ரொம்பவே ஃபேமஸான காலேஜ்ல வேற படிச்சிருக்காரு. கண்டிப்பா நம்மளுக்கு வந்து ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் வேலை வந்து கண்டிப்பா கிடைச்சிரும், அதுல வந்து எந்த வித மாற்றமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி போய்கிட்டே இருந்திருக்கிறாரு. என்ன ஒண்ணு அப்படின்னா அவங்க அம்மா வந்து அடிக்கடி சொல்லிட்டே இருந்திருக்கிறாங்க, டே தம்பி உனக்கு வந்து அப்பா இல்லை, அதனால வந்து நீ தான் அக்காவை பாத்துக்கணும், நம்ம குடும்பத்தை நீ தான் பாத்துக்கணும், இவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு எப்பவுமே இருக்காத, உன்னை நம்பி நீ தைரியமா எதுலையுமே இறங்கு, எது எந்த வேலை செய்யறதா இருந்தாலும் கஷ்டப்பட்டு செய்ய, அதுக்கான பலன் நம்மளுக்கு கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னா அவங்க அம்மா தான் ஸ்டார்டிங்ல இருந்தே அவரை வந்து மோட்டிவேட் பண்ணிட்டே இருந்திருக்கிறாங்க. ஸோ வந்து கிடைச்ச வேலையெல்லாம் செய்வோம் அப்படின்னு யோசிச்சிருக்கிறாரு. ஆனா அவருக்கு வந்து எல்லா இதுலயுமே அவர் போன எல்லா கம்பெனிலையுமே வந்து அவருக்கு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் வாய்ப்பே கிடைச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் டூ தௌசண்ட் எயிட்டீன்ல வந்து பெங்களூர்ல வந்து பிளிப்கார்ட்ல சீனியர் சாஃப்ட்வேர் இன்ஜினியரா வேலை பார்க்குறாரு. இவருக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியே எப்படி கிடைக்குது அப்படின்னா ஃபர்ஸ்ட் சென்னையில இண்டியம் சாஃப்ட்வேர் அப்படிங்கிற ஒரு கம்பெனில வந்து சீனியர் சாஃப்ட்வேர் இன்ஜினியரா வேலை பார்த்தாரு. அதை தொடர்ந்து அதுக்கப்புறம் வந்து Price Waterhouse Cooper private limited அங்க வந்து அவர் வேலை பார்க்குறாரு. அப்போதான் வந்து அவருக்கு பிளிப்கார்ட்ல இருந்து இந்த வாய்ப்பும் வருது. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் நைன்டீன்ல ஆட்டோமேஷன் இன்ஜினியரா வேலை பார்க்குறாரு. எங்கன்னா மேவிக் சிஸ்டம் லிமிடெட் அப்படிங்கிற இடத்துலதான். ஸோ இந்த கேப்ல வந்து இவருக்கு சினிமா ஆசைய ஒரு ரெண்டு பேர் வந்து இவரோட கூட இருக்கிறவங்களே வந்து ஏற்படுத்துறாங்க. அப்ப அவரோட க சீன்ஸ் எல்லாம் நிறைய பேரு இல்லடா வேண்டாம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அவங்க ரொம்பவே ஆசையை ஏற்படுத்திட்டாங்க. இல்ல நீ வந்து ரொம்ப அழகா இருக்கடா, உனக்கு அந்த சினிமா ஃபேஸ் அப்படியே இருக்கு, நீ கண்டிப்பா நல்லா வரலாம் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்படி சொன்னவர் பெங்களூர்ல இருந்து என்ன பண்ணிட்டாருன்னா இங்கே வந்துட்டாரு. நம்ம கண்டிப்பா ஒரு வாய்ப்பை தேடணும், தேடாம எதுவுமே கிடைக்காது அப்படின்னு யோசிச்சுட்டு அவங்க அம்மா கிட்ட இதை பத்தி பேசுறாரு. ஆனா அவங்க அம்மா வந்து இல்ல தம்பி உனக்கு அக்கா இருக்கு, நீ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீ பண்ணாத, சினிமால போய் வந்து கெட்டுதான் போக முடியும், இதெல்லாம் நீ பண்ணாத, நீ வந்து என்ன இப்போ வேலை பார்த்துட்டு இருக்கியோ அதே பண்ணு, இப்பதான் நம்ம குடும்பம் கொஞ்சம் கொஞ்சமா மேல வந்துட்டு இருக்கு, அதனால இதெல்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதையும் கேட்காம பேச்செல்லாம் மீறி இவர் வந்து இது பண்ணியிருக்கிறாரு. அதுல கடைசியில அவருக்கு ஏமாற்றம் மட்டுமே தான் கிடைச்சிருக்கு. அவங்க வந்து பணத்தை எல்லாம் வாங்கிட்டு இவர்கிட்ட இருந்த கொஞ்ச நஞ்ச பணத்தை வாங்கிட்டு சான்ஸ் வாங்கி தரேன் சான்ஸ் வாங்கி தரேன்னு எந்தவித சான்ஸுமே வாங்கி தரல. இதனால நிறையவே டிப்ரெஷன் ஆயிருக்கிறாரு. அந்த டிப்ரெஷன்ல இருந்து வெளியே வரதான் இவர் வந்து பாக்ஸிங் அது இதுன்னு நிறைய கத்துருக்காரு. இவருக்கு கார் ஓட்டுறதுன்னா ரொம்ப பிடிக்குமாம். அதனால வந்து நிறைய காரும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா நம்ம கார் ஓட்டி அந்த இதுல இது பண்ணோம், நம்ம மைண்டை எங்கேயாவது டைவர்ட் பண்ணாதான் நம்ம இதுல இருந்து இதாகும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்கிறாரு. இருந்தாலுமே சினிமாவோட ஆர்வம் அப்படிங்கறது அவருக்குள்ள இருந்துகிட்டே தான் இருந்திருக்கு. நம்ம எந்த இடத்துல ஏமாந்தோமோ அந்த இடத்துலயே நம்ம ஜெயிச்சே காட்டணும் அப்படிங்கிற ஒரு வெறி ஏற்பட்டிருக்கு. அந்த டைம்ல தான் இவருக்கு ஒரு ஃப்ரெண்டு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, சப்போர்ட்டிவா இருந்திருக்காங்க. நிறைய ஷார்ட் பிலிம்ஸ்ல நடிக்க வச்சிருக்காங்க யூடியூப்ல. அது மட்டும் இல்லாம மாதவம் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபதுல வந்த படத்துலயும் இவரு நடிச்சாரு. ஏன்னா வந்து Mister Fashion Icon of Chennai two thousand செவன்டீன்ல நடந்ததுல வந்து இவர் யதார்த்தமா காலேஜ் முடிச்சுட்டு அந்த டைம்ல சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் படிச்சுட்டு அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்த டைம்ல வந்து நம்ம பாடி பில்டிங் அது இதுன்னு பண்ணி பாடியவே ரொம்ப சூப்பரா வச்சிருந்தாரு. அந்த டைம்ல இவருக்கு அந்த அவார்ட்லாம் கிடைச்சிருக்கு. ஈவன் அந்த அவார்ட் கிடைச்சிட்டு கூட அவர் பஸ்ஸுல தான் வந்து தன்னோட வீட்டுக்கே போயிருக்காரு. அந்த அளவுக்கு ஏழ்மை. ஸோ சினிமால இருந்தா கண்டிப்பா இந்த ஏழ்மையெல்லாம் போயிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. இன்னொரு சைடு நம்ம ஏமாத்தினவங்க யாரெல்லாம் நம்மளை ஏமாத்துனாங்களோ அவங்க முன்னாடி நம்ம பெருசா வரணுங்கிற அந்த வெறியோட தான் அவர் இதுல இறங்கியிருக்காரு. சீரியல் அப்படின்னு பார்த்தோம்னா மகாநதி தான் இவருக்கு வந்து ஃபர்ஸ்ட் சீரியல். ஸோ ரொம்பவே ஒரு ஹம்பிளான, அதாவது ரொம்ப கஷ்டப்படுற பையனாதான் இந்த சீரியல்லையும் காட்டியிருக்காங்க. எப்படி இந்த சீரியல்ல அவருக்கு ஒன் சைடு லவ்வோ அதே மாதிரி அவர் வாழ்க்கையிலையும் அவருக்கு ஒன் சைடு லவ் மட்டும்தான் இருந்திருக்கு.
எல்லாம் நான் வந்து எனக்கு லவ் இல்லை அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா நான் லவ் பண்றதை அந்த பொண்ணுகிட்டயே நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அது ஒரு விதமான ஃபீலிங். எங்க நம்ம சொல்லி அவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணலைன்னா அது கஷ்டமாயிடும். அதனால வந்து எனக்கு நான் லவ் பண்ணது வந்து ஒன் சைட் லவ் தான், அது வந்து சக்சஸ் ஆகலை. அதே மாதிரி தான் எனக்கு சீரியல்லையுமே வந்து ஒன் சைட் லவ் தான் கொடுத்தாங்க. எதிர்பாராத விதமா வந்து அது கல்யாணம் வரைக்கும் வந்து போய் அந்த எபிசோட்ஸ் இப்போ வந்து நல்லாவே போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இன்டர்வியூஸ்லலாம் அவர் சொல்லியிருப்பாரு. ஆனா இப்போ ரீசண்டா வந்து கங்கா குமரனோட எபிசோடு வந்து நல்லாவே போயிட்டு இருக்கு. கங்கா வந்து குமரனை நல்லாவே புரிஞ்சுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஈவன் தோ குமரன் வந்து காசெல்லாம் அவங்க அப்பாவோட அந்த காசெல்லாம் தொலைச்சா கூட கங்கா வந்து காவேரிக்காக அதை எல்லாத்தையும் மன்னிச்சு அவங்கள வந்து ஏத்துக்கிட்டாங்க. இப்போதான் அவங்களுக்குள்ள ஒரு நல்ல லைஃப், அதாவது லவ் லைஃப் வந்து போயிட்டு இருக்க மாதிரி எபிசோட வந்து கொண்டு போயிட்டு இருக்காரு. ஸோ இப்போ புதுசா அவர் ரீசெண்டா வந்து கமருதீன் வந்து கார் வாங்கி அதுல தன்னோட அக்கா, அக்கா பையன், அம்மா மூணு பேரையும் வச்சு ஓட்டிட்டு போனது எனக்கு ரொம்பவே சந்தோஷம். இதுதான் என்னோட பல நாள் கனவாவும் இருந்தது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. நரிக்கூட்டம் அப்படிங்கிற அந்த வெப் சீரிஸ்லயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடிச்சிருக்கிறாரு. என்னதான் வெப் சீரிஸ் இதுலலாம் நடிச்சிருந்தாலும் அவ்வளோ பெருசா ரீச் ஆகல. ஆனா மகாநதி சீரியல்ல குமரனா நடிச்சது இப்போ அவர் எங்க போனாலும் அவரை எல்லாருமே குமரன் அப்படின்னு ரெகக்னைஸ் பண்ற அளவுக்கு அவர் வளர்ந்து வந்திருக்கிறாரு. இன்னும் அவரோட ரோல் மகாநதியில பெருசாகிக்கிட்டே போகும்னு ரசிகர்களால எதிர்பார்க்கப்படுது. இதே மாதிரி பல செலிபிரிட்டிஸோட பயோகிராஃபி தெரிஞ்சுக்கிற சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.